வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறி. உங்கள் வீடு இருக்குது, இல்லை ஒரு வீட்டில் ஒரு கன்னி தெய்வம் இருக்குன்னு வைங்களேன், அது எது மாதிரியான அறிகுறிகளை நமக்கு காட்டி கொடுக்குங்கிறத நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். முதல்ல நம்ம வீட்டில் நமக்கே தெரியாது ஒரு தெய்வம் இருக்கா இல்லையான்னு தெரியவே தெரியாது. நமக்கு எப்போ தெரிய வரும் தெரியுமா? நான் இந்த எல்லையில் நான் இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுக்க ஆரம்பிக்கும் சாமி. எப்படி காட்டி கொடுக்கும்? கனவுல அந்த கன்னி தெய்வத்தோட உருவம், அதாவதுங்க கன்னி தெய்வங்கிறது ஒரு பெண் குழந்தை, அது குழந்தையாகவும் இருக்கும் அல்லது சின்ன பிள்ளையாகவும் இருக்கும், ஒரு கன்னி பெண்ணாகவும் இருக்கும். அந்த அது போன்ற உருவத்தில் முதல்ல கனவுல காட்டி கொடுக்கும். அப்போ நமக்கு என்ன ஒரு கனவு தெரியுதே அப்படின்னு நம்ம அந்த தெய்வத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்போம். அப்பையும் நமக்கு பிடிபடாது, நம்ம வீட்டில் இருக்கா இல்லை வெளியே இருக்கா இல்லை நம்ம குலசாமியா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு பிடிபடாமல் இருக்கும். மறுபடியும் அந்த தெய்வம் கனவுல வரும். கனவுல வந்து என்ன பண்ணும்னா, தன்னுடைய தேவையானதை வாய் திறந்து கேட்கும். எனக்கு ஒரு பட்டு பாவாடை எடுத்து கொடு, எனக்கு ஒரு ஆடை எடுத்து கொடு அப்படின்னு கேட்கும். எனக்கு ஒரு கொலுசு எடுத்து கொடு, எனக்கு ஒரு மூக்குத்தி எடுத்து கொடு, எனக்கு ஒரு தோடு எடுத்து கொடு, எனக்கு ஒரு பொட்டு எடுத்து கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்கும். சரி, அதை கேட்டு நமக்கு சரியாக பிடிபடாமல் இருக்குன்னு வைங்களேன், நம்ம கண்டுக்காமல் இருக்கோம்னு வைங்களேன். மறுபடியும் மறுபடியும் வந்து எனக்கு பசிக்குது, எனக்கு பால் கொடு அப்படின்னு கேட்கும். குழந்தை தெய்வமாக இருந்தால் எனக்கு பசிக்குது, எனக்கு பால் கொடு அப்படின்னு கேட்கும். பாலுங்கிறது குழந்தையா இருந்தால் கேட்கிற பாலானது பசும்பால் அல்ல, மாறிலிருந்து பெண்கள் மாறிலிருந்து வரும் மாறாப்பு பால், அந்த பால் கேட்கும் குழந்தை தெய்வமாக இருந்தா. உருவமே இல்லாமல் ஆடையே இல்லாமல் நிர்வாணம் அந்த சிறு குழந்தை கண்ணில் காட்டும், தவழ்ந்து விளையாடும். இது மாதிரி ஒன்றொன்னா ஒன்றொன்னா காட்டிக்கிட்டே வரும். நம்ம அதையும் பிடிபடலை, நம்ம அதுக்கும் தெரியல அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு யாராவது தெய்வ சக்தி வாய்ந்த ஒரு சாமியாடிகளோ அல்லது உங்கள் குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளோ இல்லை ஒரு பெரிய ஒரு வயசானவங்களோ வரும்போது அவங்களுக்கு அந்த தெய்வம் தெரியப்படுத்தும். எப்படி தெரியப்படுத்தும்? நான் வீட்டில் நான் இருக்கேன்னு நான் ஒரு சில கனவுகளும் அசரீத வாக்குகளும் நான் காட்டி எனக்கு கிடைக்கல, நான் இருக்கேன்னு நீ அவங்களுக்கு சொல்லு அப்படின்னு அந்த தெய்வ சக்தி வாய்ந்த மருளாடிகளாக இருப்பாங்க, சாமியாடிகளாக இருப்பாங்க, பூசாரி பெருமக்களாக இருப்பாங்க, பெரிய முதியவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்லும். அப்போ அவங்க தெரிஞ்ச உடனே சொல்லிடுவாங்க, இது மாதிரி உன் வீட்டில் ஏதோ ஒரு சக்தி இருக்கப்பா, ஏதோ ஒரு கன்னி தெய்வம் இருக்குது, அது என்னால் உணர முடியுது, நீ இதை நீ வச்சு வணங்கு அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. ஒரு சில எல்லை எல்லைகள்லாம் ஜாதகம் பார்க்கும் அவங்களுக்கு கூட போயிடும். அவங்க சொல்லுவாங்க, உன் வீட்டில் இது மாதிரி ஒரு தெய்வம் இருக்குது, நீ அதை பராமரிக்காமல் விட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க. அப்போ அந்த தெய்வம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாலும் நமக்கு நமக்கு பிடிபட்டு நம்ம வீட்டில் நம்ம சாமி கன்னி தெய்வம் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், நாம் அந்த தெய்வத்தை வணங்க ஆரம்பிக்கணும். தெரிஞ்சும் தெரிஞ்சும் நாம் அதை கண்டுக்காம அதை நாம் கடந்து போனோம்னா அது கோவிச்சுக்கிறோம். கோபத்தை கூட காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்கும் தெரியுமா? உருன்னு கோபமாக உட்காந்துருக்கோம், அழுக, நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்க விடாது, ஒரு சில பிரச்சனைகள் வரும். இது போன்று சின்ன சின்ன கூச்சல், சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன கவலைகளை கொடுக்கும். சரிங்க, கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம நம்மளே கனவுல அது சொல்கிறத வச்சே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு குழந்தை தெய்வம், ஒரு கன்னி தெய்வம் இருக்குது, ஒரு சிறுமி தெய்வம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இல்லைன்னா யாராவது ஒரு சாமியாடி பெருமக்கள் சொன்னாங்க, கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த சாமியை நாம் எப்படி வணங்கணும்? அதாவதுங்க, யாருக்குமே தெய்வம் கிடைச்சிடாது. அந்த தெய்வம் கிடைக்கணும்னா கூட நாம் தவம் பண்ணியிருக்கணும். நாம் இல்லாட்டாலும் நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல், நம்ம நடக்கிற பாதை சத்தியமே கெதின்னு கிடக்கிற அந்த மக்களுக்கு சாமி கிடைக்கும். இது போன்ற தெய்வ சக்தி கிடைக்கும். சரிங்க, இருக்கு. இந்த தெய்வ சக்தி எப்படியெல்லாம் உங்க கூட விளையாடும் தெரியுமா? நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு தாலாட்டு பாடும், உங்களை தடவி கொடுக்கும், உங்களை சுற்றி சுற்றி விளையாடும், நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் கூட வரும். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை முன்னாடி நின்று காத்து நிற்கும். ஒரு பிரச்சனை உங்களை தேடி வருதுன்னா உங்கள் வீட்டில் இருக்க அந்த கன்னி தெய்வம் வீட்டு முன்னாடி நின்று மறிச்சு, நீ என்னைய தாண்டி தான் நீ என் பிள்ளைய தொடணும்னு மறிச்சு நிற்கும். இதெல்லாம் நம்ம கூட இருக்கிறத நாமளே உணர்வோம். யாரோ ஒரு ஆள் நம்ம கூட வீட்டில் யாருமே இல்லாட்டினாலும் ஒரு பெண்மணி இருக்காங்க அப்படி இல்லை அப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க நம்ம கூடயே இருக்காங்க அப்படின்னு ஒரு பாதுகாப்பாக உணர்வாங்க. காரணம் என்ன தெரியுமா? அங்கே ஒரு தெய்வம் இருக்கும், ஒரு கன்னி தெய்வமாக கூட இருக்கும்.
அப்போ இது எல்லாமே சின்ன சின்ன அறிகுறிகள் தான். சரி, சாமி இருக்குது, நாம் உறுதி பண்ணிட்டோம், கொண்டு செலுத்தணும்ல, வணங்கணும்ல, தேவையானதை கேட்குது, பால் கேட்குது, பசிக்குது, ஆடை கேட்குது, ஆபரணங்கள் கேட்குது. அதை நாம் கொண்டு செலுத்தி வணங்கி வரணும்ல. அது நோக்கம் நம்மக்கிட்ட வந்து இருக்கிறதோட நோக்கம் அதுதானே. உன்னைய நான் உன் கூடயே இருந்து நான் பார்த்துக்கணுங்கிறதுனால தானே அந்த கன்னி தெய்வம் பக்கத்தில் வருது, நம்ம வீட்டில் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், வாரத்தில் ஒரு நாள் அந்த அந்த கன்னி தெய்வத்தை நினச்சி நீங்கள் வீட்டில் நீங்கள் வணங்கி வரணும். எப்படி வணங்குறது? ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டில் என்ன சமைச்சாலும் எச்சிப்படாமல் அதை எடுத்து வச்சு நீங்கள் வணங்கணும். கொஞ்சம் பால் ஊற்றி பாலை வச்சு நீங்கள் வணங்கி வரணும். வருஷத்தில் ஒரு தடவை தை ஒன்று, தை பிறந்த உடனே தை ஒன்றாந்தேதி அதுக்கு ஒரு புத்த ஆடை, ஒரு பட்டு துணி, ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா தான் வரும். அந்த நூறுரூவாக்குள்ள ஒரு அந்த பட்டு துணி எடுத்து அதை நீங்கள் வச்சு நீங்கள் வணங்கி வரணும். இல்லை கனவுல கேட்குது, ஒரு சின்ன தோடு கேட்குது, சின்ன விளையாட்டு பொருள் கேட்குது, சின்ன கொலுசு கேட்குதுன்னா அதை வாங்கி வச்சு நீங்கள் வணங்கி வரணும். அப்படி நீங்கள் வணங்கி வர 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 அது உங்களை அழகாக உங்கள் வீட்டில் உங்களையும் உங்கள் வீட்டை சுற்றியும் வீட்டில் இருக்கிற எல்லா கால்நடை எல்லாத்தையும் அழகாக உங்களை அது தாய் போல் அந்த கன்னி தெய்வம் பார்த்துக்குங்க. இப்போ நிறைய வீட்டில் சிறு குழந்தைகள், பச்சை குழந்தைகள்லாம் தவறுற ஒரு ஒரு ரொம்ப ஒரு துயரமான சம்பவம் நடக்கும். அந்த குழந்தைகள்லாம் தெய்வமாக மாறி நம்ம கூடயே வாழும். நமக்கு தெரியாது. நாம் நம்ம குழந்தை இப்போ நம்ம தவறிடுச்சு, நம்ம குழந்தை நம்மக்கிட்ட இல்லைன்னு நாம் நினப்போம். அது அந்த இடத்துல உயிர் பிரிந்தாலும் தெய்வமாக நின்று நாம் உயிரோடு எப்படி ஒரு குழந்தைய வளர்த்து எடுப்போமோ அது மாதிரி அது நம்ம கூட வளர்ந்துக்கிட்டே வரும். அதுதான் கன்னி தெய்வம். புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு குழந்தை பிறந்த குழந்தை இறந்துருச்சு. குழந்தை இறந்துருச்சே அப்படின்னு நாம் அதை தூக்கி நாம் போய் அடக்கம் பண்ணுறோம், முடிச்சிடுறோம். நம்ம குழந்தை இல்லைன்னு நாம் நினப்போம். ஆனால் அந்த குழந்தை தெய்வமாக தெய்வ சக்தியாக பிறவி எடுத்து உயிரோட இருந்தால் நாம் எப்படியெல்லாம் வளர்த்து எடுப்போமோ, தாய்கிட்ட தந்தைகிட்ட தன்னுடைய தாத்தா பாட்டி தன்னுடைய சொந்த பந்தங்கள் சகோதரி அண்ணன் அக்காட்ட எப்படி வளர்ந்து வருமோ அதே மாதிரி அது உயிர் இல்லாட்டினாலும் தெய்வ சக்தியாக பிறந்து வளர்ந்து உங்களை காத்து வரும். இது சத்தியமான உண்மை. அதுதான் கன்னி தெய்வம், அதுதான் உங்கள் வீட்டு தெய்வம்.
அந்த தெய்வத்தை எப்படி நீங்கள் வணங்கணும், எப்படி கொண்டு செலுத்தணும், அதுக்கு தேவையானதை நீங்கள் எப்படி கொடுக்கணும், நம்மளை தேடி வந்த நம்ம தெய்வத்தை நம்ம வளைய நம்ம வகையில் நம்ம ரத்தத்தில் நம்ம கும்புக்குள்ள நம்ம வீட்டுக்கு உள்ள நம்மளை காத்து நிற்கிற தெய்வத்தை நாம் எப்படி நம்மளால் முடிஞ்சதை நாம் வச்சு வணங்கணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.